எல்லோருக்கும் வணக்கங்க. இது andhaadhi academy. நம்ம சிலபஸில் வந்து 18 மேல் கணக்கு நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள், இது வந்து ரொம்ப முக்கியம். அதில் பார்த்திங்கன்னா 18 மேல் கணக்கு அப்படின்னா சங்கப்பாடல்கள், 8 தொகையும் 10 பாட்டும் தான் 18 மேல் கணக்கு. இதில் 8 தொகை பாருங்கள், அகம் சார்ந்தது, புறம் சார்ந்தது, அகமும் புறமும் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. 8 தொகையில் 8 நூல்களில் வந்துட்டு 5 வந்து அகம், நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. புறம் வந்து பதிற்று 10, புறநானூறு. அகமும் புறமும் வந்து பரிபாடல் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா புறம் கண்டுபிடிக்கிறது ஈஸி. பா வரிசையில் வருது பாருங்கள், பதிற்று 10 புறநானூறுன்னு வருதுங்களா. அகமும் புறமும் வந்து பரிபாடல் இது வந்துடுது. இதில் வந்து திணைகள் இருக்கு இல்லைங்களா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, அப்படி பிரித்து பிரித்து பாடினது ஐங்குறுநூறுல வரையும் வரும், கலித்தொகையிலையும் வரும். அதில் வந்து ஐங்குறுநூறுல பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறுல அந்த தனித்தனியாக பிரித்து பாடியிருப்பாங்க. குறிஞ்சி பாடினவர் வந்து இதை ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். குறிஞ்சி பாடினவர் கபிலர். பொதுவாகவே குறிஞ்சினாலே கபிலர் தான் வருவார். முல்லைக்கு வந்து பேயனார் பாடியிருப்பார். முல்லை பார்த்தீங்கன்னா காடும் காடும் சார்ந்த இடமும் தானே முல்லை. அதில் வந்து காட்டில் பேய் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம்னா வயலும் வயலும் சார்ந்த இடமும், மருதம் வயல் வயல் சார்ந்த இடம். வயலில் நம்ம ஓரமாக தான் போவோம், அதனால் ஓரம் போகியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நெய்தல் வந்து அம்மூவனார். நெய் 3 வேளை சாப்பிட்டா நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அம்மூவனார். பாலை வந்து ஓதலாந்தையார். பாலையில் வந்து ஆந்தை இருக்கும், பாலை நிலத்தில் ஆந்தை இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து ஐங்குறுநூறுல வர்ற இது. அதுக்கு அடுத்து கலித்தொகையில் அதே மாதிரி 5 திணைகளையும் பிரிச்சிருப்பாங்க. குறிஞ்சிக்களி, முல்லைக்களி, மருதக்களி, பாலை, நெய்தல் களி அப்படி வரும். பாலை பாடுங்க பெருங்கடுங்கோ. பாலை களியை பாடினவர் பெருங்கடுங்கோன். குறிஞ்சி பாடினவர் கபிலர் தான், அது அதே மாதிரி தான். மருதம் வந்து மருதம் இளநாகனார். அவர் பேர் இளநாகனார். மருதத்திணை பாடினதுனால அவருக்கு அந்த பேர் வந்திருக்கும். முல்லை வந்து சோழன் நல்லுருத்திரன் முல்லை. நெய்தல் வந்து நல்லந்துவனார். நெய் நல்லது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி அகநானூறில் பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு திணைக்கும் எத்தனை எத்தனை பாடல் வரிகள் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. இதை நான் அடுத்த ஷார்ட்ஸில் சொல்கிறேன். நான் ஒவ்வொன்றா ஷார்ட்ஸில் தான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு புரிகிற அளவுக்கு நான் ஷார்ட்கட்ஸ் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.